Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் உலகப்பணி அழைத்தது, மனித தர்மமும் அவதார மர்மமும். லோகத்துக்கெல்லாம் பண்ண வேண்டிய காரியத்தை ஆரம்பித்து விட வேண்டுமென்று ஆச்சாரியால் நினைத்தார். பிறந்தது முதற்கொண்டே அடிமனசில் அந்த எண்ணம்தான் அவருக்கு சதா காலமும் இருந்து வந்தது. ஆனாலும் பிரைவேட் லைஃப் மாதிரி பிரம்மச்சரிய நியமங்களை பண்ணுவதும் மாத்ரு சுற்றுக்ஷை பண்ணி கொண்டிருப்பதும் கூட லோகத்திற்கு பாடமாகத்தானே என்பதால் செய்து வந்தார். அதற்காக உலகம் பூரா அம்மாக்கள் இருக்கும்போது இந்த ஒரு அம்மாவுக்கே பணி செய்து கொண்டிருந்தால் போதுமா என்று நினைக்க ஆரம்பித்தார். நாம் ஒரு தாயாருக்கு மட்டும் குழந்தை இல்லை, லோகத்துக்கு குழந்தை. லோகம் பூராவுக்கும் செய்ய வேண்டியதை ஒரு தாயாரை முன்னிட்டு எத்தனை காலம் ஒத்தி போட்டு கொண்டே போவது? லோகம் ஒரேயடியாக கெட்டு போயிருக்கிறது என்றுதானே வந்தோம். ஜுவரம் முற்றிக்கொண்டே போகிற போது மருந்து கொடுக்க தாமசம் செய்யலாமா என்று நினைத்தார். என்ன மருந்து? ஒன்றும் பண்ணாமல் சும்மா இருக்கும் மருந்து. அந்த நிலையை அடைவிக்கும் அத்வைத மருந்து. எல்லோருக்கும் சும்மா இருக்கிற தத்துவத்தை சொல்வதற்காக ஒரு நிமிஷம் கூட சும்மா இல்லாமல் சுற்ற வேண்டுமென்று வந்தோம். எத்தனை காலம் இந்த கிராமத்தையே சுற்றி வந்து கொண்டிருப்பது என்று மனசிலே ஒரு முடிவு பண்ணிவிட்டார். தாயாருக்கு ஒரே குழந்தை என்பதால் அவளுக்கு ஆனதை செய்யாமல் இருந்தால் எவ்வளவு தப்பு, அவள் எவ்வளவு கஷ்டப்படுவாள் என்று கொஞ்ச காலம் மாத்ரு சேவை செய்தார். அப்புறம் லோகத்தின் கஷ்டத்தை பார்த்து அதை தீர்ப்பதற்கானதை செய்யாமல் இருப்பது எவ்வளவு தப்பு என்று நினைத்து அம்மாவை விட்டு வீடு வாசலை விட்டு சந்நியாசியாக புறப்பட முடிவு பண்ணினார். வயசானவள், விதந்து இந்த ஒரு பிள்ளையை விட்டால் வேற நாதி இல்லாதவள். அவளுக்கு குழந்தையாக செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டுவிட்டு போகிறவர் லோகத்துக்கு குழந்தை என்று மட்டும் அத்தனை பேருக்கும் என்ன சாதித்துவிட முடியும் என்று தோன்றலாம். மனுஷ்ய ரீதியில் பார்த்தால் சந்தேகம்தான் வரும். ஆனால் ஈஸ்வர லீலை அவதாரம் என்று வரும்போது நமக்கு புரியாமல் பதில் சொல்ல தெரியாமல் அநேகம் நடக்கிறது. அவனுக்குத்தானே தெரியும் யாருக்கு என்ன கர்மம், எவருக்கு எத்தனை நாள் எப்படி தன் அவதார காலத்தில் பண்ணணும், எங்கே கருணை காட்டணும், எங்கே கருணை இல்லாத மாதிரி லோகத்துக்கு தோன்றினாலும் கூட அப்படித்தான் நிர்தாட்சணிய மாதிரி பண்ணணும் என்பதெல்லாம் அப்பா அம்மா பெண்டாட்டி பிள்ளை என்று தனி மனுஷர்களுக்காகவா அவதரிப்பது?
இல்லையோல்யோ, லோகத்துக்காகத்தான் அவதாரம். அதிலே ஓரொரு தனி மனுஷாலுக்கும் அவர்களுடைய பூர்வ புண்ணியத்திற்காக, தபசுக்காக, பிரார்த்தனைக்காக புத்திரன் என்றும் பர்த்தா என்றும் சகா என்றும் கொஞ்சம் பண்ணுவதுண்டு, அவ்வளவுதான். தசரதருடைய புத்திர காமேஷ்டிக்காக புத்திரனாக பிறந்து ராமர் கொஞ்ச காலம் அவருடைய பிள்ளையாக வளர்ந்தார். அப்புறம் அவதார காரியம் கூப்பிட்டு விட்டது. தசரதருடைய புண்ணியமும் தீர்ந்து போயிருந்தது. அதனால் நமக்கு பார்த்தால் ரொம்ப கடுமையாகத்தான் தோன்றினாலும் அவர் அழுது அழுது பிராணனை விட்டாலும் சரி என்று ராமர் வனவாசத்துக்கு போய்விட்டார். பிராணனை விட்டதுதான் நமக்கு தெரியும். அப்புறம் அவருக்கு பகவான் பரலோகத்தில் எப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருப்பானோ அது தெரியுமா? சிவகுரு ஆரியாம்பாளின் தபசுக்காக ஆச்சாரியால் அவர்களுடைய புத்திரனாக அவதாரம் பண்ணினார். இந்த லோகத்தில் அவரை பிள்ளை என்று கொஞ்சம் புண்ணியம் தகப்பனாருக்கு கொஞ்ச வருஷத்திலேயே தீர்ந்து விட்டதால் காலாகதி அடைந்து விட்டார். அப்புறம் சிவலோகத்துக்கு போனாரா, அத்வைதமாக கலந்து விட்டாரா என்பது நமக்கு தெரியாது. ஆகையினால் அவருடைய ஆயுசை இப்படி பறித்திருக்க கூடாது என்று சொல்ல நமக்கு வாயில்லை. அந்த அம்மாளுக்கு அவளுடைய கர்மானுசாரம் இன்னும் பல தினசாக புடம் போட்டு கடைசியில் ஆச்சாரியால் கையாலேயே வைகுண்ட பிராப்தி உண்டாக்கணும் என்று ஈஸ்வரன் கணக்கு வைத்திருப்பான் போலிருக்கிறது. அதனால் இப்போது பிரிந்துதான் போகணும் என்று அவர் மனசை கெட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியதாயிற்று. அவதாரம் என்றால் பேருக்கு ஒரு மனுஷ்ய தம்பதிக்கு குழந்தை மாதிரி வருவதுதானே. அதனால் ஸ்ட்ரிக்டாக நம் ரூல்களை அவர்களுக்கும் அவதாரங்களுக்கும் பொருத்தி பார்ப்பதற்கில்லை. மகா பெரிய லோக கல்யாண காரியம் காத்து கொண்டிருக்கும் போது அம்மா அப்பா என்று சொந்த உறவை பார்க்காமல் ஒருத்தர் இரண்டு பேருக்கு தன்னால் கஷ்டம் வந்தாலும் வரட்டும் என்று புறப்பட்டால் அதை கருணை, தியாகம் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களும் அப்பா அம்மா முதலானவர்களும் அவர்களை அவதாரமாக வந்தவர்களை லோகத்திற்காக தியாகம் பண்ணி பெரிய புண்ணியத்தை சம்பாதிக்கவே இப்படி நடப்பது என்று வைத்து கொள்ளலாம். இவர் சந்நியாசியாக போக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாரென்றால் தாயாரும் பந்துக்களுமோ கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்கள். குருகுலவாசம் முடிந்து வந்தவுடன் பிரம்மச்சரியத்திலிருந்து அடுத்த ஆசிரமத்திற்கு ஏற்றி விடுவதே வழக்கம். இவர் பனிரெண்டு வருஷத்தில் படித்து முடிக்க வேண்டியதை மூன்று வருஷத்தில் முடித்துவிட்டு குழந்தையாகவே திரும்பியிருந்தாரே என்றால் அந்த நாளில் பால்ய விவாகமும் உண்டுதானே. குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி விடுவது, அப்புறம் அதுகள் பாட்டுக்கு மனசில் விகாரமில்லாமல் பிள்ளை தன் வீட்டோடு இருப்பது, பெண்ணும் பிறந்தகத்திலேயே இருப்பது, பெரியவளான அப்புறம் புக்ககம் வந்து குடித்தனம் ஆரம்பிப்பது என்று நடந்து வந்தது. இரண்டு பக்கத்திலே இரண்டு தினுசான உத்தேசங்கள், கல்யாணம் என்றும் சந்நியாசம் என்றும் இருந்து வந்தன. அவதார உத்தேசப்படிதானே நடக்கும். தாய்க்கு மேல் தெய்வம் இல்லை, அவள் உத்தரவுக்கு மேல் சாஸ்திரம் இல்லை என்று சாஸ்திரமே சொல்கிறது. சாஸ்திரங்களை நிலைநாட்டவே ஆச்சாரியால் அவதாரம். அதற்காக அவர் அம்மா இஷ்டப்படி கல்யாணம் பண்ணிக்கொண்டு அகத்தோடு இருந்துவிட்டால் ஆச்சாரியாளாகவே ஆக முடியாதே. சுவாமி மனுஷராக வந்தால் இப்படியெல்லாம் ஏற்படுகிறது. அப்போது அவர் என்ன பண்ணுகிறாரோ அதுதான் அவதார தர்மம். ஒரு பிள்ளை அவனுடைய ஆதீனத்திலேயே தாயார் இருக்கும்போது அவளுடைய அனுமதி இல்லாமல் சந்நியாசியாக கூடாது. மாதா பிதாக்களோ பத்தினியோ யார் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி வைத்து அவர்களுடைய சம்மதத்துடன் தான் வீட்டை விட்டு போகலாம். இப்படித்தான் சாஸ்திரம். இதையாவது நாம் உதாரணமாக பண்ணி காட்ட வேண்டும் என்று ஆச்சாரியால் நினைத்தார். ஒரே வைராகியமாக சனத்தில் ஏற்பட்டு திட்டம் கிட்டம் போட முடியாமல் ஆசிரமம் வாங்கிக் கொள்வது வேறே விஷயம். இப்போது இவர் நன்றாக திட்டம் போட்டுத்தானே அவதாரம் பண்ணியிருந்தது. அவதாரத்தில் ஒவ்வொரு காரியமும் பண்ணியது. அதனால் தாயாரின் அனுமதி பெற்றே சந்நியாசி ஆவதென்று நினைத்தார். எப்படி கேட்பது? கல்யாணம் கல்யாணம் என்பவளிடம் சந்நியாசம் என்றால் ரொம்ப துக்கப்படுவாளே என்று நினைத்தார். சமயம் வரட்டும், வரும், அப்போ சொல்லிக்கலாம் என்று உத்தேசத்தை உள்ளுக்குள்ளேயே வைத்து கொண்டிருந்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். Thank you.